மார்னிங் மக்களே. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக தரிசனம் நல்லபடியாக திருப்பி பார்த்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் கீழே இறங்கிட்டு இருக்கோம், இறங்க போகிறோம். அதுதான் இப்போ அப்டேட்.
தேங்காய் எடுத்து உடைங்க சாமி. இந்த உடைக்கிறதையும் எடுத்துக்கோங்க எல்லாருக்கும்.
ஓகே,
ஒரு தேங்காய் எடுத்து உடைக்கணும்.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இறங்கும் போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு தேங்காய் இருக்கும். அந்த தேங்காவை எடுத்து உடைக்கணும். உடைக்கிற இடம் வந்துருச்சு. இங்கே தான் தேங்காய் எல்லாரும் உடைக்கணும்.
திருப்பி காமிங்க. ஒட்டதைங்கள பேலன்ஸ் அருள் புரிய வேண்டும் அப்பா.
இப்போ நம்ம தேங்காய் உடைக்கிறத பார்க்கலாம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
உடைச்சாச்சு. சாமி சாமி லைட்டான வருது சாமி.
போட்டோ வச்சுலாம் எல்லாரும் குரூப்பா.
சாமியே சரணம்.
இதான் அது தேங்காய் சொல்றாங்க.
இருபத்தி நாலு மணி நேரமும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இப்பயே க்ரௌடை பார்த்துக்கோங்க. ஐயப்பனை தரிசிக்க வாங்க. ஆனால் சாமி நீங்கள் பார்க்குறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக பார்த்துடலாம், சீக்கிரமாக பார்த்துடலாம்.
சாமியே சரணம் ஐயப்பா.
சார் போலீஸா சார் வந்தாரு. மிலிட்ரி மிலிட்ரி.
சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
திருப்பி வரேன். இப்போ சபரிமலையிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம்.
శబరిమల అయ్యప్ప దర్శనం కోసం పవిత్రమైన సన్నిధానంకు వస్తున్న అందరూ అయ్యప్ప భక్తులకు మాయతోట గుడి పక్కన ఉన్న తిరువితాంకూరు దేవస్థానం అన్నదాన మండపంలో ఇప్పుడు అన్నదానం ఏర్పాటు చేయడం అయినది. కావున భక్తులు అందరూ గమనించవలసిన ఈ అన్నదానం.
பார்த்தீங்கன்னா ஏழு நாற்பது. இப்போ இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். ஹோட்டல் ஸ்ரீ கணேஷ். கொஞ்சம் ஓகேவான ஹோட்டல் தான். ஆனால் புட்டு சாப்பிடுங்க மக்களே. ஐயப்பன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா தோசை, பூரி, வடை இதெல்லாம் தவிர புட்டு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் ஆர்கானிக்காக இருக்கும். நிறைய ஆயில் இருக்காது. ப்ளஸ் ஃபுட்டு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். ஸோ பெட்டர் நீங்கள் புட்டு சாப்பிட்றது ஹைலி ப்ரிஃபரபிள் இன் சபரிமலா. புட்டு உங்களுக்கு நிறைய இடத்துல கிடைக்கும். சுவாமியே சரணம் ஐயா. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா மோர் பீப்புள்ஸ் இடத்துல தான் மோர் பவர் இருக்கும். பாருங்க மக்களே, எவ்வளோ மக்கள் சார சாரையா சபரிமலையில் ஐயப்பனை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்காங்கன்ட்டு. இன்னும் ஜனவரி மாசத்துல இன்னும் கோடானி கோடை மக்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. வந்துட்டோம் சாமி, ஆல்மோஸ்ட் இறங்கி கீழே வந்தாச்சு. சுவாமியை சரணம் ஐயப்பா. அப்பா,
அப்பா அதாவது இவ்வளவு நேரம் வந்தா எரிச்சலுக்கு கால் வைக்கும் போது ஐஸ் மாதிரி இருக்கிறதா அந்த ரெண்டு சுகமா இருக்கு. ஆ சுகமா இருக்கு.
இளநீர் கடைக்கு வந்து இளநீர் குடிச்சாச்சு, இளநீர் குடிச்சாச்சு.
Doli up and down six thousand five hundred, one way three thousand five hundred. அப்பாடி பம்பா வந்தாச்சு. சுவாமியே சரணம் ஐயப்பா. அடுத்த வருஷம் கண்டிப்பா திருப்பி வருவேன். எப்பா திருப்பி போயிட்டு இருக்கோம். இது நிலக்கலுக்கு பஸ்ல போயின்னு இருக்கோம். சாமியை சரணம் ஐயப்பா. நாங்கள் நிலக்கலுக்கு வந்துட்டோம். ஸோ நிலக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இப்போ நிலக்கல் பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கோம். இங்கேருந்து டெம்போ டிராவலர் எடுத்து கோட்டயம் போவோம். கோட்டயம் போகிற வழியில் லஞ்ச் முடிச்சுட்டு கிளம்பணும். சுவாமியை சரணம் ஐயப்பா. நிலக்கல்ல இறங்கியாச்சு. இப்போ ஹோட்டல் சரவணபவன் பக்கத்தில் நம்மளோட டெம்போ நிற்கிது. அங்கே போய் ஏற வேண்டியதுதான். ஃபைனலி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்த இடத்துக்கே திருப்பி வந்தாச்சு. ஸோ கோட்டயம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு திருப்பி வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம அஞ்சரை மணிக்கு நமக்கு ட்ரெயின். ஸோ அஞ்சரை மணிக்கு ட்ரெயின் ஏறணும்னா நாளைக்கு காலைல ஏழரை மணிக்கு சென்னை ரீச் ஆகிடுவோம். தான் போய் ஸ்டே பண்ண போகிறோம்.
ரெஸ்ட் ரூம்னா படுத்துக்கிறதுக்கு சொல்கிறான். நீங்கள் மட்டும் ரெஸ்ட் ரூம்னா அந்த ரூம் சொல்லாதீங்க. சாரி, ரிலாக்ஸேஷனுக்காக ஓய்வு அறை அப்படி சொல்லலாம். சில பேர் அங்கே போய் பாத்ரூமில் போய் ஓய்வு எடுக்கிறாங்க. இந்த டிவி தான் எங்களுக்கு, இந்த டிவி தான் எங்கிட்ட இருக்கா?
உங்கள் வீட்டில் இருக்கா? உங்கள் வீட்லையா?
ஆ, இதுதான் இருக்கு எயிட் டிவி.
கலக்குறீங்க.
எப்படி இருக்கு பாத்ரூம்? அப்படியே கொஞ்சம் ஒரு ஒரு ten thousand watts go home Dolby Atmos. அந்த இந்த சைஸ் தான் இருக்கு. அது பேர்
காஸ்ட் பயங்கரமாக இருக்குமே.
ரெண்டு நாற்பது நாற்பது நல்லா அது ஃப்ரீயாக கொடுக்கணும் தெரியும். இங்கே வைக்கல, இந்த ஊர்ல தான். இந்த இங்க இருக்கா?
இதுவா?
இதுதான் இங்க.
இது இல்லை.
இது இல்லப்பா, ஏசிப்பா.
ஸோ இங்கே தான் நாங்கள் இப்போ ஸ்டே பண்ண போகிறோம் for next one hour. Train ஏற ஆரம்பி ட்ரெயின் ஏறியாச்சு.
ட்ரெயின் ஏற ஆரம்பிச்சுட்டோம்.
இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னைக்கு பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம். கோட்டயத்துலேருந்து ட்ரெயின் ஏறி இப்போ சென்னைக்கு போயிட்டுருக்கோம். சொல்லுங்கள் சாமி.
ஆ ஸோ நாளை காலையில் ஒரு செவன் தேர்ட்டிக்கு நாங்கள் ரீச் ஆகிடுவோம். இந்த ட்ரெயின் வந்து ட்ரிவன்ட்ரம் டு சென்னை.
நான் போயிட்டு போனா எட்டரை மணிக்கு
ஸோ எங்கள் டீம்ஸ் எல்லாமே இதில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஆறு பேர். இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டில் வேற ஒரு பர்சன் ட்ராவல் பண்ணுறாரு. அவரையும் இங்கே ஷிஃப்ட் பண்ணலான்னு பிளான் வச்சுருக்கோம். ஸோ அடுத்த ஸ்டேஷன் வரும்போது நான் உங்களை பற்றி இதை பற்றி மேலும் விரிவாக பேசுகிறேன். கட் பண்ணுங்க.
அவ்வளோதாங்க சொல்லிட்டார். மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ எல்லாம் படுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம்.
கம்பெனின்றதுனால நான் இவ்வளோ இங்கே
இப்போ சாமி வந்து சாப்பிட்டதை வந்து எப்படி ஹோட்டல் எப்படி அரேஞ்ச் பண்ணோம், எப்படி ஃபுட்டு என்ன ஃபுட்டு சாப்பிட்டோம் அப்படின்றத வந்து சாமி சொல்லுவார்.
சொல்லுங்க. அவரு அவரு கூப்பிடு, எனக்கு தெரியாது அவருக்கு.
நீங்கள்
இந்தாங்க, நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் சொல்லுங்க.
என்ன சொல்ல,
ஏன்னா நீ அவர் ஆர்டர் பண்ண தெரியல, அவரு எப்படி ஆன் பண்ணிருக்கோம்.
கோட்டயம்ல போட் பண்ணோம். கோட்டயம்லேருந்து டுவர்ட்ஸ் சென்னை பிளான் பண்ணுறப்போ சாப்பாடு சாப்பிட்லான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு ஆப்பில் ட்ரை பண்ணோம். ஜொமேட்டோவில் அலுவாவில் காமத் இன்ற ஒரு ஹோட்டல் ரெஃபரன்ஸ் இருந்தது. அங்கே தட்டை இட்லியும்
தோசை
தோசை ப்ளஸ் காரப்பொடி இட்லி எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். On time delivery. So நம்ம நம்மளோட கம்பார்ட்மெண்ட்டோட சீட்லேயே வந்து கொண்டு வந்து டெலிவர் பண்ணாங்க.
ட்ரெயினில் வந்து கம்பார்ட்மெண்ட்லேயே வந்து கொடுத்துருக்கோம்.
The food was nice. We enjoyed the night, and after two days we had a good idli, which is a favorite of South Indian. It was amazing and cost is also reasonable.
cost cost சூப்பர். பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. இப்போ இந்த இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கம்பார்ட்மெண்ட் பற்றி, பக்கத்து கம்பார்ட்மெண்ட் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண சாமி.
அது நானே சொல்லிடுறேன்,
அவர் சொல்லுவார், ஒரு நிமிஷம்.
ஏ நீ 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 இது லைட்டா
நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, வெளில சண்டைக்கு வந்துடுவாங்க.
நான் பாசிட்டிவாக சொல்கிறேன்.
ஆ அவர் சொல்லுவார்.
நீ பாசிட்டிவ்
ஆ அவர் சொல்ல இல்லை, அவர் சொல்லுவார்யா, நான் சொல்கிறேன், நீங்கள்
நீங்களே இவரு சொல்லிடுங்க ஃபர்ஸ்ட். நீ
நீங்க நீ
சொல்ல.
உங்களோட கருத்து சொல்லிடுங்க.
நீ நீங்க உங்க
நீங்க
இந்த மாதிரி
கருத்து ஒரு ஒன்
நீங்க சொல்லிடுங்க.
ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் வந்துட்டு ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வந்துட்டு நம்ம ட்ராவல் பண்ணும்போது மற்றவங்களுக்கும் வந்துட்டு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு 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 காமன் டிசிப்ளின் இருக்கணும்.
சொல்லுங்க. ஆ
ஓகே, ஒரு சென்ஸ், ஒரு சென்சிட்டிவ், அதாவது எல்லாரும் மற்றவங்க எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியாது, தன்னுடைய என்ஜாய்மெண்ட்டு பார்க்காம அவங்களுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கான்னு பார்க்கணும். ஓகே, ஸோ ரொம்ப காமன் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் கிடையாது.
ரைட், இல்லைன்னு சண்டே
நம்ம ஒரு ட்ரெயின் வாங்கி போகலாம், எப்படி வேணுமாலும். பட் பப்
ட்ரெயின் வாங்கணும்.
அவன் வாங்க வேண்டியதா, ஃப்ளைட்லாம் வாங்கும்போது ட்ரெயின் வாங்கலாம்ல. இப்போ ட்ரெயின் விடுவோம், நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம்.
இப்போ அவர் சொன்ன கருத்தோட கண்டினியூஷன் தான். சரி, அவங்க வந்து உரிமை, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க.
இந்த யூடியூப்ல போய் சேனலில் போ,
அது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் அதே மாதிரி ஆண்கள் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கொரியை ரைஸ் பண்ணியிருந்தோம். அதை பற்றி தான் வந்து இப்போ எங்கள் கோதன் ராமன் சொல்லுவார்.
அது நீங்க தான் சொல்லணும். சொல்லுங்க கரெக்டா. நம்ம
ஆண்கள் பண்ணால் தப்பாயிடும், அது பெண்கள் பண்ணால் எல்லாமே டேக் it it granted மாதிரி எடுத்துப்பாங்க. ஆண்கள் பண்ணால் சின்ன தப்பாக இருந்தாலும் பெருசாக பூதாகரமாக ஆக்கிடுவாங்க. இதுதான் எக்ஸாம்பிள்.
ஓகே,
நீங்க சொல்லுங்க சாமி, உங்க கருத்து சொல்லுங்க.
அவர் தெரியாது, சாமி சார்
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஒன்றும் கவனிக்கல, நீங்கள் பாருங்க.
ஸோ இந்த மாதிரிலாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிக்காதீங்க. இந்த உலகத்துல எல்லாம் ஜாலியாக இருக்கலாம், ஃப்ரீடமாக இருக்கலாம்.
ஜாலி தான், ஜாலி ரொம்ப important, எல்லாருக்கும் அது important.
Life is jolly, life is happy.
இருபத்தொம்பது ரெவன்யூ கொடுக்குறீங்க, ஏன் பில்லடிக்கிறீங்க?
Good morning மக்களே.
இருபது நாள் என்ன பண்ணீங்க?
பேச முடியாது.
இருபது நாள் என்ன பண்ணுங்க?
இன்னைக்கு நம்ம இன்னைக்கு டே ஃபோர்.
இருபத்தஞ்சாம் தேதி டிவியேஷன் கேட்குறீங்க, இதை கொடுக்குறீங்க, கிரெடிட் லிமிட் இன்க்ரீஸ் பண்ணீங்க.
முப்பது முப்பத்தொன்று முப்பத்தொன்று ராத்திரி
முப்பது பதினஞ்சாம் தேதி க்ளோஸ் பண்ணுங்க. டென்ஷன் கொடுக்காதீங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு. இருபதாம் தேதியில் க்ளோஸ் பண்ணுங்க.
குட் மார்னிங் மக்களே. இன்னைக்கு டே ஃபோர் சபரிமலை யாத்திரா நாலாவது நாளில் இருக்கோம்.
எப்படி ஓட்டு அடிக்கிறீங்க?
ஸோ இன்னைக்கு தான் வந்து நிறைவு பெறும் நாள். ஸோ இந்த நிறைவு பெறும் நாளில் வந்து எல்லாரும் ரெடி ஆயாச்சு. காலையில எழுந்து பல் தேக்கா பல் தேய்ச்சிட்டு காப்பி குடிச்சாச்சு.
என்னது நீ பல் தேய்க்காம குடிச்ச?
நீ பல் தேய்க்காம குடிச்சிட்டீங்க, அதையும் சொல்லுங்க. ஏன்னா எனக்கு டைம் ஜுரம் அடிச்சது, அதையும் சொல்லிடுங்க.
ஸோ ஸோ எல்லாருமே ரெடி ஆயாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பயணம் திருப்பியும் நவம்பர் மாதம் தொடங்க இருக்கிறது. அடுத்த நவம்பர். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி எங்கள் குருசாமி சொல்லுவார்.
ஏ
ஸோ திருப்பி அடுத்த வருஷம் வரணும்ல, அதை பற்றி சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த சபரிமலை ஐயப்பன் பயணம் இனிதாகவே முடித்தது. We are all had very good darshan and very happy to this journey. Thank you for all.
இந்த நாலு நிமிஷம் தான் காமிக்குது.
ஆ சக்தி சொல்லுங்கள்.
இல்லை வந்துடும் சார், இப்போதான். இந்த பயணம் நல்லா இருந்தது. இதை ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. நான் வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த குரூப்பில் இப்போ போகிறேன். இது வருஷம் வருஷம் தொடரணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.
செட்டை சேது
ஆ அஞ்சு நிமிஷம் தான் காமிக்குது.
சார் தெரியலங்க.
ஏ சொல்லுங்க, எப்படி இந்த
போகிறது ரீச்
இந்த
பயணம் எப்படி
ஆகுது, பெரம்பூர்
பயணம்
இருந்தது, உங்களோட
ரீச் ஆகுது.
இனிதாக இருந்தது.
ஃபீட்பேக் சொல்லுங்க மக்கள். எப்படி இருந்தது தரிசனம் எப்படி இருந்தது?
ஆமாம், இந்த பயணம் இனிதாக இருந்தது. மீண்டும் அடுத்த வருஷம் சந்திப்போம், அவ்வளோதான்.
ஆ ஏன்னா ஆனால்
ம்.
Thanks.
இது எக்ஸலில் வந்து எது வரும்னு தெரியாது. எக்ஸல் போட்டால் ஒன்
சரி, இங்கே பாருங்க, ரெண்டு
இந்த புனிதம் இனிதாக
சிக்ஸ் ஃபைவ் வருது,
கேட்டு
முடித்து கொடுத்த இறைவனுக்கு நன்றி.
செடான் போட்டால் செவன் நைன்டி டூ.
அது போடும், செடான் போடுங்க.
இங்கே பாருங்க, இதுதான் ரயில்வே ஸ்டேஷன்.
போதும், ரொம்ப.
ஸோ நல்லபடியாக முடிஞ்சுது.
மூணு காமிங்க, உங்களுக்கு மட்டும் ஒன்று காமிங்க.
நெக்ஸ்ட் வாட்டி சந்திப்போம்.
Perambur B road.
Chennai reach ஆயாச்சு. சென்னை வந்தாச்சு. கேப் ஏறி கிளம்ப வேண்டியதுதான். சாமியை சரணம் ஐயப்பா.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே. கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா. எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா இறைவா, இதுதான் நிறைவா. உணர்ந்தேன் உனையே உனையே, மறந்தேன் எனையே எனையே. பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே. ஓ கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா.